மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
புலனாய்வு புலி மண்டக்கோளாறு Maridass இப்போ ஒரு வினோதமான கண்டுபிடிப்போட வந்திருக்கிறாரு. ஜாஃபர் சாதிக்னு சொல்லி ஒருத்தருடைய போதை வழக்கு சம்பந்தமான ஒரு கேஸ்ல சம்பந்தமே இல்லாம இயக்குனர் ameer, Abdulbasithbuhari, திமுக, வெற்றிமாறன், கருப்பழனியப்பன் சொல்லி இப்படி எல்லாருமே இணைச்சு பேசி மாறி ஒரு மாறி பேசியிருக்கிறாப்புல.
என்ன சொல்லுது போனதுன்னு ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரும்.
அதாவது சமீபத்துல வந்து டெல்லியில வந்து பல வகையான போதைப் பொருட்களோட ஒரு கும்பலை வந்து கைது செஞ்சாங்க. போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்யறாங்க. அப்படி கைது செய்யும் போது அதுல தமிழ்நாட்டை சேர்ந்த சிலருமே கைது செய்யறாங்க. அதுக்கடுத்து அந்த விசாரணையில என்ன சொல்லப்படுது அப்படின்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த சினிமா தயாரிப்பாளரும் திமுகவுல ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக்கு இதுக்கு மூல காரணமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு. அந்த செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கடுத்து காவல்துறை சார்பில் போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் சார்பில் அவர் ஜாஃபர் சாதிக்கோட வீடு சம்பந்தமான பல இடங்கள்ல ரெய்டு சோதனைகள் நடத்தப்பட்டுச்சு. அவரு அதோட தலைமறைவா இருக்கிறாரு அப்படின்ற செய்திகள் வரைக்கும் நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்பதான் களத்துக்கு Maridass வராரு. வந்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு போதை கும்பல் இருக்குது, இந்த போதை கும்பல் இருக்குது, இவங்களோட இயக்குனர் அமீருக்கு வந்து தொடர்பு இருக்குது, இவங்களுக்கு இவங்களோட லிங்க் இருக்குது, இதுல இவங்க பார்ட்னரா அப்துல் பாசித்ன்றவர் வராரு, இயக்குனர் வெற்றிமாறன் இவங்களோட இருக்கிறாரு, சினிமால இப்படியான மாஃபியா நடக்குது, திமுக அப்படி இப்படி தொடர்புன்னு சொல்லி இஷ்டத்துக்கு Maridass அடிச்சு விடுறாரு. இதை Maridass ஒரு நிதானமா அந்த மாதிரி என்னதான் சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இயக்குனர் அமீருக்கு வந்து அவரு ஜாஃபர் சாதிக்ன்றவர் 2 படங்கள் தயாரிச்சிருக்கிறாரு. இயக்குனர் ameer இயக்குனர் 2 படங்களை தயாரிச்சிருக்கிறாரு. இப்போ அவர் இயக்கிட்டு இருக்கக்கூடிய இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்ற படத்தையுமே ஜாஃபர் சாதிக் தான் தயாரிக்கிறாரு. இது இல்லாம இவங்க ஆல்ரெடி பிசினஸ் பார்ட்னரா வேற இருந்திருக்கிறாங்க, 8 வருஷமா இவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்றாரு. இதுக்கெல்லாம் சொல்றது மட்டும் இல்லாம திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் இவங்க வந்து இதுல வந்து ரொம்ப வீரியமா நடக்கிறாங்க. அதாவது இந்த போதை சம்பந்தமான விஷயத்துல திமுக ஆட்சிக்கு பிறகு இவங்க ரொம்ப வீரியமா நடக்கிறாங்க அப்படி இப்படின்னு Maridass ஒரு மண்ட கோளாறு மாதிரி பேசினா போல. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா மௌலவி abdulbasithbuhari அவருடைய ரெஸ்டாரண்ட்ல வந்து இவங்கள வந்து பார்ட்னரா இருக்கிறாங்க. இயக்குனர் ameer பார்ட்னரா இருக்கிறாரு, ஜாஃபர் சாதிக் பார்ட்னரா இருக்கிறாரு. இது இல்லாம அவங்க வந்து ஒரு டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நடத்துறாங்க, பல கம்பெனி வச்சிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி இதுலயும் திரும்பவும் திமுக வந்து இணைக்கிறாரு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இவங்க எல்லாம் ரொம்ப வீரியமா செயல்படுறாங்க அப்படி இப்படின்னு சொல்றாரு. எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம எப்படி இத்தனை நாளா Maridass வந்து கொரோனான்னு ஒரு நோய் வரும்போது அது நோய் இல்ல அது பாய் தான் அப்படின்னு சொல்லி ஒரு வன்மத்தை பரப்புனாரோ, வடக்குல வந்து கொரோனா வந்து முஸ்லிம்கள் தான் பரப்புறாங்க அப்படின்னு ஒரு வன்மம் ஒரு வதந்தி பரவும் போது அந்த வதந்திக்கு Maridass இங்க எப்படி உயிர் கொடுத்து பேசினாரோ, இந்த கொரோனா வந்து முஸ்லிம்கள் வந்து கையில எச்சியை தடவி கண்ட இடத்துல ஒட்டிடுவாங்க, ரயில்ல பயணம் செய்யற இடத்துல ரயில்ல அந்த கைப்பிடிக்கக்கூடிய கைப்பிடியில எச்சியை தடவி அதில் தடவி விட்டுருவாங்க, ரூபா நோட்டெல்லாம் எச்சியை தடவி விட்டுருவாங்க, இதெல்லாம் கொரோனா ஜிஹாதுன்னு சொல்லி வதந்திக்கு எப்படி ஒரு காலத்துல Maridass உயிர் கொடுத்தாரோ அதே மாதிரிதான் இதுவும். அதே மாதிரி திமுக பத்தி கூட Maridass ஒரு வீடியோ போட்டாரு. திமுக வந்து அப்படிப்பட்டது, திமுக இங்க வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகளோட தொடர்பு இருக்குன்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுவார்ல, அந்த மாதிரிதான் இங்கேயும் முடிச்சு போட்டிருக்கிறாரு. சரி, நம்ம என்ன கேக்குறோம், இவ்வளவு பேசுற மாதிரி இப்போ நேத்து முந்தானத்து நடந்த சம்பவம், மயிலாடுதுறை ஆதீனம், மயிலாடுதுறை இந்து மதத்துடைய ஒரு தலைவரா இருக்கக்கூடிய மயிலாடுதுறை ஆதீனம், அந்த ஆதீனம் சம்பந்தமான ரகசியமா வீடியோ எடுத்து ஒரு ஆபாச வீடியோ எங்க கையில இருக்கு, உங்களுடைய ஆபாச வீடியோ என் கையில இருக்குன்னு சொல்லி ஒரு பாஜக நிர்வாகி மிரட்டி 20 கோடி ரூபாய் பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதை பத்தி என்னைக்காவது வாய் திறந்து பேசியிருக்கிறியா? அதெல்லாம் பேசுறது கிடையாது. அங்கெல்லாம் தலைமறைவாயிடுறது. ஆனா ameer அப்படின்ற பேர்ல யாராவது வந்துட்டாலோ மற்ற பேர்ல ஏதாவது வந்துட்டாலோ வேகமா பறந்து வருது. சரி, அதுக்குன்னு இந்த மாதிரியான பேர்கள்ல ஏதாவது ஒரு இது மாதிரி ஒரு செயல் நடந்துருச்சு அப்படின்னா அதை பேசக்கூடாது அப்படி இல்ல, கண்டிப்பா பேசணும். எங்க தப்பு நடந்தாலும் அதை பத்தி பேசணும், அதுதான் ஜனநாயகம். ஆனா அதுல ஒரு நியாயம் வேணுமா இல்லையா? இப்போ ameer, jaffersadiq இவங்க வந்து உண்மையிலே பார்ட்னரே வச்சுக்கப்பா, பிசினஸ்ல பார்ட்னராகவே இருக்கிறாங்க. இப்ப நானே ஒரு பிசினஸ் பண்றேன்னு வையேன், ஒரு தொழிலதிபர் ஒருத்தர் வந்து என் கூட பார்ட்னரா சேர்றாரு அப்படின்னா நான் செய்யக்கூடிய தொழில் நேர்மையா இருக்கா அதை பார்ப்பேன். நான் யார பார்ட்னரா சேர்க்கிறேனோ அவர் நேர்மையா இருக்கா, என் பார்வைக்கு உட்பட்டு அவர் நேர்மையா இருக்கிறாரா, அவரோட வருமானம் நேர்மையா இருக்குதா, சட்டத்துக்கு உட்பட்டு எங்களோட வியாபாரம் இருக்குதா, இதை தான் பார்க்க முடியுமே தவிர அவரு ரகசியமா எந்தெந்த ஊர்ல என்னென்ன வேலை செய்யறாரு, இந்த ஊருக்குள்ள என்ன தொழில் வச்சிருக்காருன்னு சொல்லி அது உள்ள போய் ஆராய முடியாது. அப்ப மேலோட்டமா என்னோட அறிவுக்கு உட்பட்டு அவர் செய்யற வியாபாரம் நேர்மையா இருக்கா, மனுஷன் நேர்மையா, நான் பார்த்த வரைக்கும் நான் விசாரிச்ச வரைக்கும் அவர் நேர்மையா இருக்கிறாரா, இப்படிதான் தேட முடியுமே தவிர அவர் என்னென்ன ஊர்ல என்ன செய்யறாருன்னு சொல்லி எப்படி எல்லாராலும் எப்படி தேட முடியும்? இப்போ பிராக்டிக்கலா நம்ம வருவோமே, அதானியோட விஷயத்துல அதானி இங்க எவ்வளவு வகையான மோசடி செஞ்சாருன்னு சொல்லி ஹிண்டன்பர்க் சார்பில் ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. எந்த அளவுக்கு வரி ஏய்ப்பு செஞ்சாங்க, பல இடங்கள்ல போலியான கம்பெனிகளை நிர்வாகம் செஞ்சு அது மூலியமா எப்படி எல்லாம் இங்க மோசடி செஞ்சாங்க, அங்க இருக்கக்கூடிய பங்கு சந்தையில எப்பேற்பட்ட மோசடி செஞ்சாங்கன்னு சொல்லி ஹிண்டன்பர்க் முழுமையான ஆய்வறிக்கை வெளியிட்டு இருந்தாங்க. இப்போ அதானி கூட பல இடங்கள்ல மோடி மிகப்பெரிய ஒரு நட்போட இருந்திருக்கிறாரு. தனி விமானத்துல 2 பேர் பயணம் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இந்த மோடியில இந்த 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 பெரிய மோசடியில மோடியை தொடர்படுத்தி உன்னால பேச முடியுமா? அதானியோட குஜராத் துறைமுகத்துல பல நேரங்கள்ல பல கிலோ கணக்குல ஹெராயின் அங்க கைப்பற்றப்பட்டுச்சு. அப்ப இதோட சேர்ந்து போய் மோடியை போய் எங்கேயாவது உன்னால இணைச்சு பேச முடியுமா? அப்படி பேசுறதுக்கு உனக்கு தைரியம் இருக்குதா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
அதே மாதிரி மௌலவி abdulbasithbuhari அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த பேச்சாளர், ஒரு சிறந்த மார்க் அறிஞர். அவர் வந்து நான் கத்துக்கிட்ட கல்வியை என்னைக்குமே அது மூலியமா நான் பணம் சம்பாதிக்க மாட்டேன், எனக்குன்னு ஒரு தொழிலை நான் உருவாக்கிக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி தன்னோட சொந்த காலில் நின்று ஒரு நல்ல வளர்ந்து வரக்கூடிய ஒரு தொழிலதிபரா இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறாரு. ரொம்ப நேர்மையான முறையில சமூகத்தையுமே உருவாக்கக்கூடிய ஒரு மனிதரா இருக்கிறாரு.
அவரையும் கொண்டு வந்து இதுல வந்து இவங்க ரெஸ்டாரண்ட்ல இவங்க பார்ட்னரா இருக்கிறாங்க, அவங்க பார்ட்னரா இருக்காங்கன்னு சொல்லி Maridass எங்கெங்கேயோ சுத்து போட்டு கடைசியில எந்த கட்டத்துல வந்து நிக்கிறாருன்னா, இல்ல இவர் அப்துல் பாசித்துக்கும் இதுக்கு வந்து தொடர்பு இல்ல அப்படின்ற கட்டத்துல Maridass வந்து நின்றாரு. மாரிதாசே சொல்றாரு, அப்துல் பாசித் புகாரிக்கும் இதுலயே வந்து எந்த தொடர்பும் இல்ல, இவர் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு தொடர்பு இல்லைன்றாரு. சரி, எப்போ அப்துல் பாசித்துக்கு அதுல தொடர்பு இல்லைன்ட்டாரோ அதை நம்ம விட்டுருவோம். இவர் அதோட விட்டுட்டாரான்னு பார்த்தா இல்ல, அந்த ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்றதுக்காக அன்னைக்கு சீஃப் கெஸ்டா இயக்குனர் அமீரோடைய நண்பர்களா இருக்கக்கூடிய வெற்றிமாறன், கருப்பழனியப்பன் இது மாதிரியான நபர்கள் ஒரு சீஃப் கெஸ்டா வராங்க. இவங்க அந்த நிகழ்ச்சிக்கு வந்ததால மட்டுமே இவங்களே இதுல தொடர்படுத்தி பேசுறாரு. ஃபர்ஸ்ட் ஜாஃபர் சாதிக்கு அவர் செஞ்ச அந்த குற்ற செயலுக்கும் அமீருக்குமே முதல் தொடர்பு இல்ல. ஆனா Maridass இன்னொரு படி மேல போய் இயக்குனர் வெற்றிமாறனுக்கு தொடர்பு இருக்குது, கருப்பழனியப்பனுக்கு தொடர்பு இருக்கு, இவங்க வந்து சினிமாவில வந்து மாஃபியா வேலை செய்யறாங்க, அங்க வந்து மணி லாண்டரிங் பண்றாங்க அப்படின்னு சொல்லி என்னென்னவோ ஒரு பைத்தியகாரத்தனமா உளறிட்டு இருக்கிறாரு அப்படின்றதான் சொல்லணும். இதுக்கெல்லாம் ஒரு சரி இவ்வளவு ஒரு விளக்கெண்ண விளக்கம் சொல்றியப்பா, இதெல்லாம் என்ன ஆதாரம் தான் சொல்றாருன்னு சொல்லி நம்மளும் பொறுமையா பார்த்தோம் அந்த வீடியோவை. என்னதான் ஒரு விளக்கெண்ண விளக்கம் சொல்றாருன்னு பார்த்தோம்னா சில ஸ்கிரீன்ஷாட்டை காட்டுறாரு. அந்த ஸ்கிரீன்ஷாட்ல என்னன்னா, இவங்க நடத்தக்கூடிய நிறுவனங்கள் அவங்க சட்டத்துக்கு ஓப்பனாவே சட்டத்துக்கு சட்டப்படி அவங்க நடத்தக்கூடிய நிறுவனங்கள், அந்த நிறுவனங்களோட வெப்சைட்ல போயிட்டு நீங்க எந்த ஒரு நிறுவனத்தோட வெப்சைட், ஒரு யூடியூப் சேனலோட வெப்சைட்ல போனா கூட அங்க போய் அபவுட்ல போனா அவங்களை பத்தின முழு டீடைல் இருக்கும். அந்த ஓனர் யாரு, யாரு கூட பார்ட்னரா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே ஓப்பனா காட்டக்கூடிய டீடைல் தான். அந்த டீடைலை இவர் என்னவோ பெரிய சிஐடி மாதிரி கண்டுபிடிச்ச மாதிரி அந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் எடுத்துட்டு வந்து நான் ஆதாரம்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன், இந்த ஆதாரம்லாம் அமீருக்கே தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லி ஆதாரத்தை காட்டுறாரு. ஏதோ சிபிஐ லெவல்ல பேசிட்டு இருக்கிறாப்ல. இந்த சிபிஐ சிஐடின்னு தான் எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகத்து வருது. ஒரு பழைய படம் ஒண்ணு இருக்கு, ஜெய்சங்கர் படம். அந்த படத்துல வந்து படம் வந்து ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருக்கும். கடைசியில கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு இருக்கும். அது என்ன ட்விஸ்ட்னா, இந்த ஹீரோவா இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் இவரு தான் சிஐடி அப்படின்றதுதான் அங்க மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்க. என்னது சங்கர் தான் சிஐடியா அப்படின்னு சொல்லி ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு வைப்பாங்க. ஆனா படத்தோட பேர் என்னன்னு பார்த்தோம்னா சிஐடி சங்கர். இதுதான் ஏயா, இதுதான் படம் பேரு. படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவர் தான் சிஐடின்னு எங்களுக்கு தெரியுமே, இதை நீ ட்விஸ்டா வர சொல்றியா அப்படிங்கிற மாதிரி தான் இங்க மாரிதாஸோட கண்டுபிடிப்பு. அந்த கம்பெனியோட வெப்சைட்ல போய் பார்த்தாலே யாரு போய் பார்த்தாலும் அந்த கம்பெனியோட ஃபுல் டீடைல் வந்துடும், யார் ஓனர் யார் பார்ட்னர் எல்லாமே வந்துடும். இவரு என்னமோ ஒரு விளக்கண்ண போய் கண்டுபிடிச்சு வந்த மாதிரி, பாத்தீங்களா இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன், இதுல இவங்களுக்கு தொடர்பு இருக்கா, அதுல அவங்களுக்கு தொடர்பு இருக்கான்னு சொல்லி திரும்பவும் இதை பழைய உருட்டே தான் நீ உருட்டிட்டு இருக்கிற.
ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கும்?
இங்க நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தமா சொல்லிக்கிறோம். இந்த போதைப் பொருள் சம்பந்தமான விஷயங்கள்ல அதை விற்பனை செய்யறவங்களோ கடத்துறவங்களோ யாரா இருந்தாலும் மன்னிப்பு காட்டவே கூடாது. ஏன்னா போதை அப்படிங்கிறது ஒரு சாதாரண பாவம் இல்ல, ஒரு கொலையை விட ஒரு கொள்ளையை விட மிக மோசமான பாவம். ஒரு கொலை அப்படிங்கிறது அந்த உயிர் போன கொஞ்ச நேரத்துல அது முடிஞ்சு போயிடும். ஒரு கொள்ளை அப்படிங்கிறது ஒரு இடத்துல கொல்ல போயிருச்சு, பறி கொடுத்துட்டோம், திரும்ப மீண்டும் சம்பாரிச்சுக்கலாம். ஆனா போதை விஷயம் அப்படி கிடைக்காது. இவங்க செய்யக்கூடிய ஒரு வியாபாரத்துக்காக இங்க அந்த போதைப் பொருளை பயன்படுத்துறான் தெரியுமா, அவனோட லைஃபே அவுட்டு. அவன் வாழ்நாள் முழுக்க அதுல இருந்து மீண்டு வர முடியாது.
இவன் அந்த போதையில விழுந்ததால அவனோட ஒட்டுமொத்த குடும்பமே அங்க சீரழிஞ்சு போய் நிக்கக்கூடிய ஒரு மோசமான, ஒரு கொலையை விட கொள்ளையை விட மோசமானது போதை. அதனால அதுல பாரபட்சம் காட்டவே கூடாது. ஆனா இந்த பாரபட்சத்தை பத்தி பேசுறதுக்கு Maridass உக்கு முதல் தகுதி இருக்குதா? நீ நியாயமானவனா இருந்தா போதைப் பொருள் கடத்திட்டாங்க, அதுல நான் கண்டிக்கிறேன், நான் அதை பத்தி பேசுறேன் அப்படின்னா நீ எல்லாத்தையுமே பேசணும். நம்ம சில லிஸ்ட் சொல்றோம். இப்போ அதானியோட குஜராத் ஹார்பர்ல டன் கணக்குல அங்க பல வகையான போதைப் பொருள் கைப்பற்றப்படுது. அதை ஒரு நாள் Maridass பேசுனது இல்ல. ஏன் இங்க உள்ள பாஜக எடுத்துக்கிறோமே, இங்க ஆந்திராவில வந்து தூத்துக்குடிக்கு கடத்திட்டு வரப்பட்ட பாஜக சேர்ந்த நிர்வாகி, வழக்கறிஞர் பிரிவோட ஒரு முக்கியமான நிர்வாகியா இருக்கக்கூடிய மணிகண்டன் சொல்லக்கூடிய ஒரு 288 கிலோ கஞ்சாவோடைய அவரு கைது செய்யப்பட்டாரு. அப்ப அதை பத்தி எல்லாம் Maridass உக்கு பேசுறதுக்கு எந்த ஒரு தைரியமோ துணிவோ இல்ல. அப்புறம் பாஜகவுடைய ஊடக பிரிவை சேர்ந்த வினோத்குமார்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவரு ஒரு கார்ல கஞ்சாவை கடத்திட்டு வராரு, விற்பனை செய்யறதுக்காக கடத்திட்டு வராரு. இந்த கார் எந்த அளவுக்கு மோசமானது தெரியுமா? ஒரு காரு, அதுக்கு முன்னாடி வேல், முருகருடைய வேலை வச்சுக்கிட்டு அந்த வேர்ல கஞ்சாவை கடத்திட்டு வந்து விற்பனை செய்யறாங்க. பாஜகவுடைய ஊடக பிரிவோட முக்கியமான நிர்வாகியா இருக்கக்கூடிய வினோத்குமார் சொல்றது. அந்த நேரத்திலே அண்ணாமலை இல்ல ஒரு ஊடக பிரிவுல இருக்கிறாரு, இந்த ஊடக பிரிவுல தானே அண்ணாமலை இயக்குறாரு, அண்ணாமலை கண்ட்ரோல்ல தானே இங்க நயங்குது, அப்ப இதுக்கும் அண்ணாமலைக்கு தொடர்பு அப்படின்னு ஒரு நாளும் அந்த Maridass வாயத்தை வந்து பேசினது கிடையாது. ஏன் சமீபத்துல மேகாலயாவுடைய பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர், மேகாலயா பாஜக மாநில துணைத் தலைவர் பெர்னாட் மார்க்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து அவருடைய பண்ணை விட்ட விபச்சார விடுதியா பயன்படுத்தி ரொம்ப நாளாவே இந்த மாதிரி காரியத்தை ஈடுபட்டு இருந்தாரு. சமீபத்துல உத்தரப்பிரதேச போலீஸ் கூட அவரை கைது செஞ்சு உள்ள தூக்கி போட்டாங்க. அப்போ பாஜக ஒரு மாநிலத்தோட துணைத் தலைவரே இப்படியாப்பட்ட ஒரு விபச்சார விடுதி நடத்துறாரு, இதுல இன்னும் எந்த தலைவர்கள் எல்லாம் தொடர்பு இருக்குன்னு சொல்லி அன்னைக்கே Maridass பேசல. ஏன் ஆஸ்திரேலியாவுல பாலேஷ் தன்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஸ்திரேலியாவுடைய பாஜகவுடைய முக்கியமான ஒரு நிர்வாகி, நரேந்திர மோடி கூட பல நேரங்கள் போட்டோ எடுத்த ஒரு நபர், அவர் வந்து இங்க அங்க ஒரு விபச்சார தொழிலே தொழிலா கொண்டிருந்தாரு. அவருடைய ஸ்டைல் எப்படின்னா, கொரிய பெண்களை கடத்தி அவங்கள வச்சு விபச்சாரம் செய்யறது அந்த அளவுடைய வழக்கம். அதுக்காக கொரிய பெண்கள் வேலைக்கு தேவைன்னு விளம்பரம் கொடுக்கறது. அந்த வேலைக்காக இன்டர்வியூ வர பெண்களுக்கு ஜூஸ், ஐஸ்கிரீம் மாதிரி கொடுத்து அதுல மயக்க மருந்து கொடுத்து அந்த பெண்களை ஆபாசமா வீடியோ எடுத்து அது மூலியமா அந்த பெண்களை மிரட்டி விபச்சார தொழில ஈடுபட வைக்கிறது தான் இந்த பாலேஷ் தன்கருடைய வேலை. சமீபத்துல ஆஸ்திரேலியா போலீஸ் கூட கைது செஞ்சாங்க. அப்ப அந்த பாலேஷ் தன்கர் கூட நரேந்திர மோடி பல நேரங்கள் போட்டோ எடுத்திருக்கிறாருன்னு சொல்லி இது கூட அவங்க தொடர்பா இவங்க தொடர்பா இதையும் இந்த Maridass மண்டகசாயம் பேசுனது இல்ல. ஆனா இங்க இந்த விஷயத்துல எந்த ஒரு தொடர்புமே இல்லாம directorameer மாதிரியானவங்களை இதுல கொண்டு வந்து Maridass இணைக்கிறாரு, வெற்றிமாறன் மாதிரியானவங்களை இதுல கொண்டு வந்து இணைக்கிறாரு அப்படின்னா இதுக்கு காரணம் என்னன்னா, இயக்குனர் ameer அவரு பல பொது விஷயங்களை பேசுறாரு. நான் ஒரு முஸ்லீம், இஸ்லாமிய விஷயங்கள் தான் பேசுவேன் அப்படின்னு இல்லாம நான் இந்த மண்ணோட மைந்தன்டா, நானு எனக்கு இந்த நாட்டுல எல்லா உரிமையும் இருக்கு பேசுறதுக்குன்னு சொல்லி நாட்டுல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு அராஜகத்தையுமே இயக்குனர் ameer இங்க பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அப்படி பேசுறது இங்க மக்கள் மத்தியில பெரிய அளவுல ரீச் ஆகுது. ameer ஒரு அரசியல் சார்ந்த கருத்து பேசுறாரு அப்படிங்கும் போது அதை பாக்குறதுக்கு மக்கள் ஆர்வமா வந்துட்டு இருக்கிறாங்க. அவர் ஒரு முஸ்லீம் அப்படின்னு யாருமே பிரிச்சு பார்க்காம ameer எனக்காக தான் பேசுறாரு அப்படின்னு மக்கள் வராங்க தெரியுமா? அந்த வைத்தறிச்சல். கிட்டத்தட்ட நீங்க Maridass ஓட வீடியோ பாருங்களேன், அமீரை பத்தி மட்டுமே இதோட 4வது வீடியோ போட்டாரு. ameer பாய் ameer பாய்ன்னு சொல்லி ஒரு மாதிரி பிரிச்சு பேசி, ஒரு முஸ்லீமா இருக்கிறவன் நீ உன்னோட இஸ்லாமிய கருத்தோட நின்னுக்கணும், நீ பொது வெளியில வந்து பேசக்கூடாது, இதுக்காக தான் நாங்க சிஏஏ சட்டத்தை போட்டு உங்களை நாங்க ஓரங்கட்ட பாக்குறோம் அப்படின்னு இவங்க இருக்கும்போது, இங்க முஸ்லீமா இருக்கிறவங்க பொது வெளியில வந்து எல்லாருக்குமான நியாயத்தை பேசுறாங்கல்ல, அந்த வைத்தறிச்சலை அவங்களுக்கு தாங்க முடியல. இயக்குனர் வெற்றிமாறன் இன்னைக்கு தமிழ் சினிமாவோட உச்சபட்ச ஒரு இயக்குனரா, ஒரு மிக முக்கியமான ஒரு இயக்குனரா இருக்க ஒரு அவரு எல்லா இடங்கள்லயுமே நியாயத்தை பேசுறாரு. குஜராத் ஃபைல்ஸ் சம்பந்தமான அந்த பிபிசியோட டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் பண்ணும்போது வெற்றிமாறன் அவரோட கையால வந்து ரிலீஸ் பண்றாரு. அப்ப நமக்கு எதிராக இவங்க செயல்படுறாங்களே, இவங்க ஏதாவது மாட்ட மாட்டாங்களா, இது கூட திமுக அரசை சேர்த்து நம்ம கொக்கி போட்டுற மாட்டோமா அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் காத்திருக்கிறதுக்கு தான் இப்படியாப்பட்ட வன்மத்தை ஒட்டு மொத்தமா ஹோல்சேல்ல கக்கி அடிப்படை ஆதாரமும் இல்லாம Maridass இந்த இடத்துல வன்மத்தை வாந்தி எடுத்துட்டு இருக்கிறாரு. அதனால இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் இயக்குனர் அமீரா இருக்கட்டும், இயக்குனர் வெற்றிமாறனா இருக்கட்டும், இது மாதிரி யாரா இருந்தாலும் சரி, அவங்க மோடியே வந்து பாருன்னு சொல்லி சர்வாதிகாரத்துக்கு எதிராக துணிஞ்சு பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த Maridass எல்லாம் ஏமாத்துறோம். அதுதான் இந்த Maridass மாதிரியான ஆளுங்களை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னா, அப்படின்னு சொல்லி அப்படி தட்டி விட்டு போயிட்டு இருப்பாங்களே தவிர, இது மாதிரி விமர்சனங்களால இது மாதிரி நல்ல மனிதர்களுடைய அவங்களுடைய பேரோ அவங்களுடைய சமூக பணிகளோ எந்த இடத்துலயுமே பாதிக்காது.
பேட்டை பராக்.